உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய பெயரை சுமக்கும் அவருடைய அடையாளமாக உங்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் இயேசுவை சுமக்கிறவர்களாக, இயேசுவின் அடையாளத்தை சுமக்கிறவர்களாக இருக்கும்படியாகவும், அதோடு கூட ஆண்டவர் உங்களை அவருடைய சித்தத்தை நிறைவேற்றும் அவருடைய அடையாளமாக, மற்றவர்களுடைய கண்ணீரை துடைக்கும் அடையாளமாக வைக்கும்படியாகவும் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். தைரியமாக இருங்கள். கர்த்தர் உங்களுக்கு அருமையான எதிர்காலத்தை வைத்திருக்கிறார். God needs you. ஆண்டவர் உங்களை விரும்புகிறார். என் பிள்ளை இருந்தால் தான் என் பெயர் இந்த உலகத்தில் பெருகும், என்னுடைய அன்பு பெருகும், என்னுடைய வாசனை பெருகும், என்னுடைய ஆசீர்வாதங்கள் பெருகும். இருளில் இருக்கும் ஜனங்கள் என் பிள்ளை மூலமாக தான் பெரிய வெளிச்சத்தை கண்டடைவார்கள், அதை அனுபவிப்பார்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் எவ்வளோ விசேஷம், ஆண்டவருக்கு எவ்வளோ விசேஷமானவர்கள். You are so precious, you are needed, you are needed, you are needed. தைரியமாக இருங்க, தைரியமாக இருங்க. உலகத்தார் உங்களை தள்ளினாலும் பயப்படாதிருங்க. ஏன் தள்ளுறாங்க? அப்போ தான் நீங்கள் ஆண்டவர்கிட்ட வருவீங்க. ஆண்டவர் சொல்கிறார், நீ எனக்கு வேண்டும். சர்வ வல்லவர் சொல்கிறார். அவர் தான் உங்களை உயர்த்த முடியும், உங்களை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ண முடியும். எதற்காக? உங்களுக்கு பெயர், உங்களுக்கு அந்தஸ்து வருவதற்காக அல்ல. நீங்கள் அநேகரை சுமக்கும் அவருடைய அடையாளமாக, இயேசுவின் அடையாளமாக செயல்படும்படியாக உங்களை உயர்த்தப் போகிறார். அதற்கான ஆவணங்களை கொடுப்பார், அதற்கான பொருளுதவியை கொடுப்பார், அதற்கான ஸ்டேச்சரை கொடுப்பார், அதற்கான ஞானத்தை கொடுப்பார், அதற்கான ஆற்றலை கொடுப்பார், அதற்கான மனிதர்களை கொடுப்பார். உங்கள் ஜீவனுக்கு ஈடாக பதிலாக நான் ஜனங்களை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். தைரியமாக இருங்க, நீங்கள் தனிமையாக இருக்க போவதில்லை. கர்த்தர் உங்களை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணுகிறார். அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து உங்களை அநேகர் சூழ்ந்து கொள்ளும்படியாக செய்வார். தைரியமாக செயல்படுங்கள், ஆண்டவரிடம் முழுமையாக ஒப்பு கொடுங்கள். அப்படி ஆசீர்வாதம் பெற்ற ஒரு காருண்யா மாணவி மிஸ்ஸஸ் அஜி அலெக்ஸ் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாங்க. அவங்க தொண்ணூற்றி எட்டாம் வருடத்திலே காருண்யாவிலே பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தார்கள். ஆனால் படிக்கும் நேரத்திலே அவருடைய ஆவியிலே பலவீனம், எனக்கு ரொம்ப பற்றாக்குறை இருக்குது, என்னால் மேலே வர முடியாது, நான் யாருக்கும் பிரயோஜனமாக இருக்க மாட்டேன், என் வாழ்க்கை அவ்வளவுதான் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். மாணவியாக படிப்பிலும் தாழ்ந்த நிலைமைக்கு வந்து விட்டார்கள். இந்த நிலைமையில்தான் காருண்யாவிலே ஒவ்வொரு முறையும் கொடுத்த வாக்குத்தத்தங்கள், செய்திகள் ஒவ்வொன்றும் அவர்களை பலப்படுத்த ஆரம்பித்தது. காருண்யாவிலே கொடுத்த செய்திகள்லாம் நீங்கள் பொறுமையாக இருக்கணும், ஆண்டவரை முழுமையாக நம்பணும், ஆண்டவருடைய தீர்மானம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறணும், அதற்கு உங்களை ஒப்புக்கொடுங்கள். நீங்கள் அல்ல, ஆண்டவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். கர்த்தர் உங்களை உயர்த்துவார், இயேசு உங்களை உயர்த்துவார். அவருடைய தீர்மானத்திற்கு ஒப்புக்கொடுங்கள் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். இயேசுவின் ஞானத்துக்காக காத்திருங்கள், இயேசுவின் அறிவுக்காக காத்திருங்கள், இயேசுவுடைய நேரத்திற்காக காத்திருங்கள் என்று சொல்லிக் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். அப்போ ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்து நன்றாக படித்து முடிக்க அருள் புரிந்தார். ஆஸ்திரேலியாவுக்கு கொண்டு போனார். இன்னைக்கு ஆஸ்திரேலியாவில் லா என்ஃபோர்ஸ்மெண்ட்டில் அவங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டில் டெக்னாலஜி டொமைனுக்கு தலைவியாக ஆண்டவர் உயர்த்தி வைத்திருக்கிறார். தலைவியாக உயர்த்தி வைத்திருக்கிறார். ரெண்டாவது, மோஸ்ட் அவுட்ஸ்டாண்டிங் ஃபீமேல் அட்மினிஸ்ட்ரேட்டராக அவார்டுக்கு நாமினேட் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவங்களுக்கு outstanding police service to people with டிசபிலிட்டிஸுக்கு special commendation கொடுத்துருக்குறாங்க. இப்படி சமுதாய மக்களை பராமரிக்கும் ஆவியை கொடுத்து உயர்ந்த ஸ்தானத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார். உங்களுக்கு அப்படியே ஆண்டவர் செய்வார். ஆகவே அவருடைய கரங்களுக்குள், பலத்த கரங்களுக்குள் அடங்கி இருக்கும்படி ஒப்புக்கொடுங்கள். அவருடைய நேரத்திற்காக காத்திருங்கள். உங்களை முத்திரை மோதிரமாக ஆண்டவர் வைத்து எல்லாருக்கும் முன்பதாக இது நான் மோதிரம் போட்டு முத்திரை வைத்து என்னுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக தெரிந்து கொண்ட பிள்ளை, என்னை வெளிப்படுத்தும் பிள்ளை என்று உங்களை உயர்த்தி வைக்க ஆண்டவர் தீர்மானம் பண்ணி வைத்திருக்கிறார். தைரியமாக இருங்கள். அப்படி உங்கள் வாழ்க்கை இன்று முதல் மாறப்போகிறது. இயேசுப்பா, மது மகனுக்கு மது மகளுக்கு உதவி செய். இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீர். இந்த ஆசீர்வாதங்களினால் நிரப்பும். உம் தீர்மானம் நிறைவேறும்படியான ஆசீர்வாதத்தினால் நிரப்பும். உயர்ந்த ஸ்தானத்தில் வையும், கனம் பண்ணி உயர்த்தும், செழிக்கச் செய்யும். எல்லாவற்றையும் செய்ய வேண்டிய ஞானம் உமது வெளிப்பாடு வந்து கொண்டே இருக்கட்டும், வந்து கொண்டே இருக்கட்டும். முழுமையாக தன்னை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்க கிருபை தாரும் அப்பா. சரணடைய கிருபை தாரும். பயப்படவே கூடாது, பெருமை அடையவும் கூடாது, மனுஷ உதவியை நாடி மனுஷன் சொல்வதை செய்யவும் கூடாது. உமது தீர்மானத்திற்கு தன்னை ஒப்பு கொடுக்க கிருபை தாரும். உம் சத்தத்தை கேட்கும் கிருபை தாரும், தாரும், தாரும். ஆசீர்வாதத்தை தாரும். இழப்பே இருக்கக்கூடாது. இனி பெருக்கம் வரட்டும், நடக்க வேண்டிய வழியிலே நடக்கட்டும், சம்பூர்ணம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Jesus calls வாட்ஸ்அப் சேனலை டவுன்லோட் பண்ணிங்க, உங்கள் ஃபோனில் பாக்கியம் பெறுங்க. இன்னும் காருண்யா டாட் இடியூக்கு போய் காருண்யாவிலே யூனிவர்சிட்டிலேயோ ஸ்கூல்லேயோ உங்கள் பிள்ளைய சேருங்க. இன்னும் ஆன்லைனில் கேட்டில் தியாலஜி படிக்கலாம். நீங்கள் Karunya Academy for Theological Education அங்கே கேம்பஸ்லேயும் படிக்கலாம், அதிலும் நீங்கள் சேரலாம். இப்பொழுதும் அதை குறித்த ஒரு செய்தி இதோ.
வேதாகமத்தின் ஆழமான உபதேசத்தை கற்கவும் சிறந்த இறையியல் கல்வி பயிலவும் கேட் மிக சிறந்த இடமாகும். தகுதி வாய்ந்த ஆசிரியர்கள் மற்றும் கணினி மயமாக்கப்பட்ட நூலகத்தின் மூலம் ஆங்கிலம், தமிழ், தெலுங்கு, ஹிந்தி ஆகிய மொழிகளில் இறையியல் அணுகுமுறை கற்பிப்பது கேட்டின் தனித்துவமாகும். கீழ்காணும் படிப்புகள் தொலைதூர கல்வி, இணையவழி கல்வி மற்றும் உறைவிட கல்வி முறையில் வழங்கப்படுகிறது. Bachelor of Theology, Master of Divinity, Post Graduate in Clinical Biblical Counseling, Diploma in Biblical Life and Ministry, Diploma in Women Ministry and Leadership, Diploma in Prayer and Spiritual Gifts. மேலும் தகவல்களுக்கு தொடர்பு கொள்ள இணையதளம் W W W dot gate dot education, மின்னஞ்சல் admission at gate dot education, தொலைபேசி எண் ஒன்பது நான்கு எட்டு ஏழு எட்டு நான்கு ஆறு ஆறு மூன்று பூஜ்ஜியம்.
தவற விடாதீர்கள்.
इस मौके को मिस ना करें।
ಕಳೆದುಕೊಳ್ಳಬೇಡಿ.
ഇത് നഷ്ടപ്പെടുത്തരുത്.
மிஸ் செய்யకండి.
ஆம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் நீங்கள் நிச்சயமாக தவறவிடக்கூடாத ஓர் கூட்டம்.
ஆண்டவர் எனக்கு சொன்னார், எப்படி நீங்கள் குழந்தையை பெற்றவுடன் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தீர்களோ அப்படியே உங்கள் பிள்ளைகள் நிமித்தம் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமா இருக்க போகிறீர்கள்.
The Lord said to me,
குழந்தைங்களை நினைச்சிட்டு வந்தேன். அதே மாதிரி குழந்தைகளுக்காகவே இன்னைக்கு ப்ரேயர் ரொம்ப பிளெஸ்ஸிங்காகவும் ஆசீர்வாதமாக இருந்துச்சு. அவர் இன்னைக்கு பண்ணதே நம்ம இருதயத்தில் இருக்கிறது தான் அவர் பேசின மாதிரி ஆவியானவர் கிரியை செய்த மாதிரி இருந்தது.
ஆண்டவர் சொல்லுகிறார், திக்கற்றவர்களாய் போகும் உன் பிள்ளைகளை என்னிடம் ஒப்புவி.
But the Lord says, The Lord says, every children that goes directionless, place them into my hands.
அவர்களை உயிரோடே காப்பாற்றுவேன்.
I will make them to live and they will live.
அப்படி ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளை இன்று முதல் ஆசீர்வதித்து உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார்.
எனக்கு ரெண்டாயிரத்தி எட்டில் மேரேஜ் ஆச்சு. ஆறு வருஷமாக குழந்த இல்லை. ரெண்டாயிரத்தி பதிமூணில் இங்கே பிளெஸ்ஸிங் மீட்டிங்கை வந்து நான் ப்ரேயர் பண்ணேன். ப்ரேயர் பண்ணி பொறுத்தோட ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே எனக்கு குழந்தை கொடுத்தா நான் இந்த பிளெஸ்ஸிங் மீட்டில் வந்து சாட்சி சொல்லுவேன்ட்டு. அப்புறம் ப்ரேயர் முடித்தோடனே ஐயாட்ட நானும் என் ஒய்ஃபும் தனித்தனியாக நின்று லைனில் நின்று ப்ரேயர் பண்ணோம். ப்ரேயர் பண்ணி அடுத்த அந்த நவம்பர் மாதமே ஒய்ஃப் கன்சீவ் வாங்கினாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் முதல் பையன் பிறந்தான். அப்புறம் ரெண்டாவது குழந்தை கேட்காம ரெண்டாவது பையனும் ஆண்டவர் கொடுத்தார்.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை பதிமூன்றாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு.
எனக்கு அன்பானவர்களே, ஜூலை பதிமூணாம் தேதி உங்களை அன்போடு நாங்கள் குடும்பமாக வரவேற்கிறோம். ஜூலை பதிமூணு எனக்கு விசேஷமான ஒரு நாள். கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணின நாள். நான் நம்புகிறேன் உங்க மேலேயும் கர்த்தர் ஆவியை ஊற்ற போகிறார். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது.
கர்த்தர் தாமே உங்களை நிரப்பி ஆசீர்வதித்து விடுதலையாக்கி அனுப்ப போகிறார்.
ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படி நாம் சேர்ந்து ஜெபிப்போம்.
ஆண்டவருடைய ஆவி உங்களுக்குள் வரும்போது அவரை போல் உங்களை மாற்றும்.
நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க, ஆவியினாலே நிரப்பிடுங்க.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை பதிமூன்றாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு. இடம் டாக்டர் டிஜிஎஸ் dhinakaran மையம், காருண்யா நகர், கோயம்புத்தூர். கோயம்புத்தூரிலிருந்து பெதஸ்தா வந்து செல்ல காந்திபுரம் பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயங்கும். வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து வருகிறவர்கள் தங்குமிடம் உள்ளிட்ட விவரங்களுக்கு ஒன்பது நான்கு எட்டு ஏழு எட்டு நான்கு ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். குடும்பமாக பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு வாருங்கள்.
உங்க துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும்.